என்னென்னவோ பேசி பாவையின் மனதை கொன்றுவிட்டான். என் ஆதியா இப்படி? அனைவரையும் கொள்ளை கொள்ளும் குழந்தை சிரிப்புடன் வலம் வரும் என்னவன் எங்கே? யாரையும் துன்புறுத்தாமல் அனைவரிடமும் நட்புடன் பழகும் என் மன்னவன் எங்கே? என் ஆதிக்கு கோபமாக கூட பேச தெரியாதே. நான் தான், நான் மட்டும்தான் காரணம். நான் அவர் வாழ்வில் வந்திருக்க கூடாது. என் இன்பத்திற்காக அவரை துன்பத்தில் தள்ளிவிட்டு விட்டேனே. நான் பேராசைக்காரிதான். இனிமேல் அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவர் வாழ்வில் இனி இந்த மித்ரா இல்லை. ஒரு முடிவுடன் முகத்தில் புன்னகையை பூசிக்கொண்டு கீழே சென்றாள் மித்ரா. சிவகாமி பேபி, எனக்கு தராம சாப்பிட்ற ஆ என்று அவர் முன் வாய் நீட்டம் அவர் அதெல்லாம் தரமாட்டேன் போ என்று சாப்பிட ஆரம்பித்தார். சிவா பேபி, அவ்வளோதானா? அவள் பேக்ரவுண்டில் சோக கீதம் பாட டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தவளைக் கண்டு, நீயா பேசியது என் அன்பே நீயா பேசியது, இதென்ன தங்கச்சி உன் பேக்ரவுண்டில் பாடுது என முகில் கலாய்க்கம் அவளின் முறைப்பில் சாரி தங்கச்சி என கூறி முகில் மறுபடியும் சிரித்தான். ஹாஹா என சிரித்தவள், அதே அதே என் பேக்ரவுண்டில். சிவகாமி சிரித்து கொண்டே, உனக்கு இல்லாததா, இந்தா செல்லம் ஆ காட்டு என கை நீட்டம் அவளும் ஆசையாக முன்வரம் சோனி வந்து வாங்கி கொண்டாள். அவள் முகம் வாட ஏனோ ஆதியின் முகமும் வாடியது. தானாக அவன் கைகள் அவள் வாயின் அருகே உணவினை கொண்டு செல்ல அதை பார்த்து தன் இரண்டு விழிகளையும் திறந்து திறந்து பார்த்தாள். அங்குள்ள அனைவருக்கும் ஆச்சரியம்தான், ஏன் ஆதிக்கும் கூட. உடனே தன் கைகளை கீழே இறக்கியவன் சாப்பிடாமல் எழுந்து சென்றான். அவனையே பார்த்து கொண்டிருந்தவர்கள் அவர்களும் பாதி உணவிலே எழுந்திருக்கும் அவர்களை திட்டி சாப்பிட வைத்து தானும் சாப்பிட அமர உணவு ஒரு பருக்கை கூட உள்ளே செல்லவில்லை. தட்டிலே சிறிது நேரம் கழித்தவள் எழுந்து சென்று விட்டாள். ஆதி யாருடனும் பேசாமல் கேட்ட கேள்விக்கு ஒரு வரியில் பதிலளித்துக் கொண்டிருந்தான். இரண்டு நாட்களும் இதே நிலை தொடர முகி அவனை காணச் சென்றான். மச்சி என்னாச்சு சொல்லு, ஏன் இப்படி முகத்தை வச்சிருக்க, பார்க்க சகிக்கல என கூற, என் மூஞ்சே அப்படித்தான் என கூறியவன் முகத்தை திருப்பிக் கொள்ள அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. ஏன் இவன் இப்படி இருக்கான் என தெரியவில்லை. ஆனால் தன் தோழன் இப்படி இருப்பது பிடிக்கவில்லை. மச்சி விளையாடாத. யாரு, நானா? நானாடா? நீங்க தாண்டா, என் வாழ்க்கையே போச்சு, அவ்வளோதான். இனிமே என்ன? இனிமே என்ன போச்சு? அவனும் ஆதியின் கோபத்திற்கு ஈடு கொடுத்து பேச முகியை கட்டி கொண்டவன், மச்சான் என்னால முடியலடா, எனக்கு அவ வேணாண்டா, சிறு குழந்தை போல் அழ. சரி வேணாம் விடு, இப்போ இதை பத்தி யோசிக்காத, வா நம்ம வேலைக்கு போலாம், நீ வேலைக்கு போனா சரியாயிடுவ சரியா? ம் என கூறியவன் அவன் அறைக்குள் சென்றான்.
இவர்கள் இருவரும் பேசியதை மித்ரா கேட்பாள் என இருவரும் எதிர்பார்க்கவில்லை. இந்த புள்ள சும்மா இருக்காம இதையும் கேட்டுட்டு அப்புறம் அழுகும். மித்ரா தான் உன் வாழ்க்கை, அதை யாரு நினைச்சாலும் மாற்ற முடியாது. ஏதாவது செய்கிறேன், உங்களை சேர்த்து வைக்கிறேன். முகிய ஸ்டூடெண்ட்டாக பார்த்துருக்க, ப்ரொஃபஸராக பார்த்துருக்க, நண்பனாக கூட பார்த்துருக்க, இப்போ மாமாவா பார்ப்ப. ஐயோ துப்புரவா இருந்து சேர்த்து வைப்பேன்னு சொல்ல வந்தேன். அவன் பாட்டிற்கு புலம்பிக் கொண்டிருக்க அவருக்கு நான் வேணாம் அண்ணாம் என மனதில் தனக்குத்தானே கூறிக்கொண்டவள் அறைக்கு சென்றாள். சோபாவில் படுக்க செல்ல, ஏ அங்க படுக்காத, இங்கேயே படுத்துக்கோ, உனக்கு தான் ஏசி ஒத்துக்காதுல்ல. இரண்டு நாட்களாக அவனும் கூறிக்கொண்டேதான் இருக்கிறான். இரண்டு நாட்களும் வெளியே ஊஞ்சலில் படுத்தவள் இன்றும் வெளியே செல்லம் எத்தனிக்கம், அது என்னோட ஊஞ்சல், அங்க நீ படுத்தா எனக்கு கோபம் வரும் ம் என்று அவள் சோபாவில் அமர, இங்க படுத்துக்கோ என்று அவன் கூறி முடிப்பதற்குள், சார் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இங்க தூங்குறது என்னோட விருப்பம், நீங்க ஏன் இப்படி தொல்லை பண்றீங்க என்று அவள் கூற, ச்சே நானும் தப்பா நினைச்சிட்டேன், நீ மாறிட்டேன்னு. நீ இப்படிதான் பஜாரி தான். எனக்கு இப்படி அதிகமா பேசிட்டு இருந்தாலே பிடிக்காது. இரண்டு நாள் அமைதியாயிருந்த அந்த ஒரே காரணத்துக்காக தான் இங்க படுத்துக்கோன்னு சொன்னேன். எங்கேயோ படு, எனக்கு என்ன என்று கத்தியவன் சென்று படுத்துக்கொள்ள இவளுக்கு தான் தூக்கம் வரவில்லை. நீங்க இப்படி இல்ல ஆதி, சொல்லியிருக்கீங்க எனக்கு அதிகமா பேசுற பொண்ணு தான் பிடிக்கும்னு. அவ பேசிட்டே இருக்கணும், நான் அதை ரசிச்சுட்டே இருக்கணும்னு. என்ன பிடிக்காத ஒரே காரணத்துக்காக ஏன் உங்களையே மாத்திக்கிறீங்க? அவனின் ஒவ்வொரு செயலுக்கும் தன் மேல் பழியை போட்டு கொண்டவளுக்கு தூக்கம் வரம் கண்களை மூடினாள். அவள் தூங்கியதை கண்டு கொண்டவன் அவளுக்கு போர்த்திவிட்டு வெளியே சென்று நிலாவை பார்த்து கொண்டிருந்தான். என்னதான் இருக்கோ அந்த நிலாவுல? தினமும் நிலா கிட்ட என்னை புலம்ப வச்சிட்டாளே. உள்ளே எட்டி பார்க்க அவள் மெத்தையில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். எல்லாம் அவனாலதான், அவன்தான் காரணம். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் செத்தான். எருமை பன்னி பரதேசி. இந்த பாராட்டுக்கள் அனைத்திற்கும் சொந்தக்காரன் முகில்தான். அவன் செய்த செயல் அப்படி. அதிகாலையிலே எழுந்து கொண்டான். உள்ளே சென்று மித்ராவை காண அவள் கைகளை குறுக்கி படுத்து கொண்டிருந்தாள். இடையில் எழுந்திருந்தாள் போல். அவன் போர்த்திவிட்ட போர்வையை மெத்தையில் தூக்கி எறிந்துவிட்டு படுத்துக் கொண்டிருக்கிறாள். திமிரு பிடித்தவள் என்று திட்டிக் கொண்டே தயாரானவன் கீழே செல்ல சிவகாமி, முகி, சோனி என அனைவரும் அமர்ந்திருந்தனர். குட் மார்னிங் மேம் என கூறியவன் சோபாவில் அமரம், குட் மார்னிங் டா கண்ணா. அவன் தலையை வருடியவள் சமையலறைக்கு சென்று காஃபி கலந்து கொண்டு வந்து கொடுத்தார். அதை பருகியவன், அம்மா நான் வேலைக்கு போறேன், இன்னைக்கு கிளம்புறேன் என்று கூறிவிட்டு செய்தித்தாளில் மூழ்க, மச்சான் படம் பார்க்கறியா என்று முகி கலாய்க்க, அவன் கால்களை மிதித்தவன் சோனியின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். அடுத்து நடக்கவிருக்கும் விபரீதம் அப்படி. மித்ரா எழுந்து தயாராகி வராம். சிவகாமி கூறியதை கேட்டவள் அப்படியே உறைந்து நின்றாள். ஆதிக்கு ஹார்ட் அட்டாக் வராத குறைதான். ஐயோ, நான் இவரை விட்டு விலகணும்னு நினைச்சா இப்படி பண்றாங்களே எல்லாம் என்று புலம்பிக் கொண்டே அவள் சிவகாமியிடம் செல்ல ஆதி அவளை பார்த்து முறைத்தான். அவ எதுவும் பண்ணலையேடாம். அதிகாலை எழுந்ததிலிருந்து இரவு படுக்க செல்லும் வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எது தெரியுமா? டாம் அண்ட் ஜெரி கூட தோற்றுவிடும் இவர்களின் சண்டைக்கு முன்னால். சிறு சிறு செயல்களுக்கு கூட சண்டைதான். ஏய் ஏண்டி என் பேஸ்ட் எடுத்த? ஏய் ஏண்டி என்னோட தோசையை சாப்பிட்ட? இன்னைக்கு நீ தான் வீடு கூட்டணும். இந்த சம் கணக்கு கூட தெரியலையா? அவள் மண்டைக்கு சில பரிசுகளை கொடுத்து கொண்டு, ஏண்டா நான் அயன் பண்ணி வச்ச ட்ரெஸ்ஸை களைச்சி விட்டேன்? அம்மா சட்னி காலி பண்ணிட்டான், இன்னைக்கு நீ தான் பாத்திரம் கழுவணும். எதுக்குடா கொட்டுற? எனக்கு தான் இந்த சம் போடவே தெரிய மாட்டேங்குதே. ஐயோ என் லாலிபப்பை காணோம். எருமை எருமை, எங்க என்னோட லாலிபப்? இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் தான், மெயின் பிக்சர் மெதுவாக வரும். ஏய் இன்னைக்கு ஆட்டோவில் போயிடு, நான்லாம் உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன் என அவன் கூறிக்கொண்டே திரும்ப அவளும் அதே சமயத்தில் அறையிலிருந்து வெளியே வந்ததால் அவன் மீதே மோதினாள். இருவர் கண்களும் பார்த்து கொண்டே இருக்க அவன் கண்களை தன்னை மறந்து ரசித்துக் கொண்டிருந்தாள். ஆட்டோக்காரன் வந்து ஹாரன் அடித்த பின்தான் சுயநிலைக்கு வந்தன. ஐயோ என்று அவன் தலையில் அடித்துக்கொண்டே டிவியின் அருகில் உள்ள கரும் பலகையில் ஏற்கனவே எழுதியிருந்ததை அடித்துவிட்டு இன்னும் முன்னூத்தி அறுபது நாட்கள் என எழுதினாள். இவர்கள் இங்கு வந்து ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது. இன்றுதான் முதல் நாள் கல்லூரிக்கு செல்கிறாள். காலேஜுக்கே இன்னும் போகல, அதுக்குள்ள ஆதி கிளாஸ் எடுக்கிறான்பா அவளுக்கு. மித்ரா சிவகாமியின் அருகில் வந்து அமர்ந்தாள். ஆதி முறைப்பதை கண்டு கொள்ளாமல், என்ன சிவா பேபி, மார்னிங் மீட்டிங்கா? அவளுக்கு எதுவும் தெரியாதது போல் கேட்க, ஆ மித்ராமா, ஆதி வேலைக்கு போறேன்னு சொன்னான், அதான் அவன் கூட நீயும் போ, அவன் கூட இரு, உங்களுக்காக அங்க ஒரு வீடு பார்த்தாச்சு என்று கூறினார். ஐயோ சிவா பேபி வேணாம், நான் உங்க கூடயே இருக்கேன், எனக்கு போர் அடிக்கும் அவர் வேலைக்கு போயிட்டா என்று கூற, தங்கச்சி அதெல்லாம் போர் அடிக்காது என்று முகி கூற, எப்படி? அது அப்படிதான் என அவன் கூறிய செய்தியை கேட்டு அவளுக்கு மயக்கம் வராத குறைதான். சரி சரி கிளம்பு, முகி எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டான் என கூறி மூவரும் சென்று விட்டனர். ஒரு புறம் அவள் தன்னுடன் வருவது கோபம் என்றாலும் மித்ராவின் ரியாக்ஷனை பார்த்து ஆதியால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. சிரித்துக்கொண்டே அவன் மாடிப்படிகளில் ஏற சோனி வந்து அவளை அழைத்து சென்றாள். எப்படியாவது உங்களை சேர்த்து வைக்கணும், அதுக்கு தான் இப்படி. ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி செல்லம், சிவகாமி அம்மாக்காக என்று சோனி கெஞ்ச, ம் என்றவள் வேறு வழியின்றி மேலே சென்றாள். அவள் வந்தது கூட தெரியாமல் அவள் கீழே காட்டிய ரியாக்ஷனை நினைத்து சிரித்து கொண்டிருந்தான் ஆதி. ம் என அவள் சிரமம் அவளை பார்த்தவன் மறுபடியும் சிரிக்கம். எவ்வளோ திட்ட முடியுமோ அவ்வளோ திட்டியாச்சு. எந்த அளவு மனசை நோகடிக்க முடியுமோ அந்த அளவு நோகடிச்சாச்சு. அடுத்து என்ன பிளான் சார்? அவள் கேட்டதில் சிரிப்பு காணாமல் போக, யாரை கேட்டு இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அம்மாக்காக தான். ஒரு வருஷம், ஒரே வருஷம், அதுக்கப்புறம் நமக்கு சுலபமா டிவோர்ஸ் கிடைச்சிடும். நீ வேணும்னா வேற கல்யாணம் பண்ணிக்கோ, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன் என்று அவன் கூறி முடிப்பதற்குள் அவன் முன் இரு கைகளையும் கூப்பியவள், தெரியாம உங்க வாழ்க்கையில வந்துட்டேன், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே என்னால உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, அத்தைக்காக மட்டும்தான் என்பதை அழுத்தி கூறியவள் தன் துணிகளை பேக் செய்ய ஆரம்பித்தாள். அனைத்தையும் பேக் செய்து முடித்தவள் வெளியே அந்த ஊஞ்சலில் அமர ஆசை எழ அவனை ஏக்கமாக ஒரு பார்வை பார்த்தாள். அந்த பார்வை அவனை என்னவோ செய்ய, இனிமே நீ இங்க வர முடியுமோ முடியாதோ, போ உட்கார்ந்துக்கோ என்று அவன் கூறி முடிப்பதற்குள் வெளியே ஓடியவள் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு அழுது தீர்த்தாள். ஏனோ தெரியவில்லை, அந்த ஊஞ்சலுடன் ஒன்றிவிட்டாள். அவன் அவள் மனதை நோகடித்த நாளிலிருந்து இதுவரை ஒரு துளி கண்ணீரை கூட சிந்தாமல் இருந்தவள் இப்போது அவன் வேற கல்யாணம் பண்ணிக்கோ என்றதில் முழுவதுமாக மனமுடைந்து போனாள். அவனை வெறுக்கவும் முடியவில்லை, அவனை விட்டு விலகவும் முடியவில்லை. அவளை காணாமல் ஆதி சென்று பார்க்க அழுது அழுது கண்கள் சிவந்திருக்க வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். ஐயோ, இவன் நேம் கூட மறந்து போச்சே, ச்சே. ஹலோ ஹலோ முகி ஸ்டூடெண்ட் என கூப்பிட அவனை பார்த்தவள் எதுவும் கூறாமல் உள்ளே சென்றாள். முகம் கழுவி வந்தவள் பேகை எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல அவன் புறம் திரும்பியவள், ரொம்ப நன்றி, உங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது. மூன்று முடிச்சு போட்டு தாலி கட்டுன மனைவி கிட்ட வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு எந்த கணவனும் சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன் என்றவள் கீழே சென்று விட்டாள். அவள் கூறியது ஏதோ போல் இருக்க மெத்தையில் அமர்ந்தவன், குட்டிமா சீக்கிரம் உன்னை கண்டுபிடிக்கணும், நீ இங்க வரணும், நான் இந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன் என்றவன் கிளம்பி கீழே சென்றான். சிவகாமியிடம் கூறிவிட்டு ஆதி வருவதற்கு முன்பே மித்ரா காரில் சென்று அமர்ந்து கொண்டாள். கீழே வந்தவனின் கண்கள் ஒரு நொடி மித்ராவை தேட தன் மனதை திட்டியவன் சிவகாமியிடம் கூறிவிட்டு காரில் சென்று அமர்ந்தான். இரு துருவங்களும் தங்கள் பயணத்தை தொடங்க பயணம் எவ்வாறு வேண்டுமாயினும் அமையலாம், அவர்களுக்கு தெரியவில்லை, குறிப்பாக அவனுக்கு. நேராக அவர்கள் சென்றது கல்லூரிக்கு. முகியை எவ்வளவு தன்னால் முடியுமோ அந்த அளவு திட்டிக் கொண்டிருந்தாள். ஏய், நீ திட்டின வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி திட்டு, அது மட்டும் இல்லாம என் ஆளுகிட்ட என்ன திட்டுறதுன்னு கடன் கேட்டு வேற வாங்கி திட்டுற. பாவம், அவனும் எவ்வளவு நேரம்தான் திட்டு வாங்குவான்.
எரும மாடு, பன்னி, பேய், பிசாசு. ஏம்மா, ஒரு காலத்துல நான் உனக்கு லெக்சரு, அது அப்போ, இப்ப திட்டலாம் என்றவள் மறுபடியும் தொடங்க, போதும் போதும், நான் என்ன அவ்வளோ பெரிய குத்தமா பண்ணிட்டேன் பின்ன இல்லையா என்று அவள் முறைக்க அவன் தலை குனிந்து கொண்டே, நீதான் பிரைட் ஸ்டூடெண்ட் ஆச்சே, அதான் இப்படி பிளான் போட்டேன். யோ. என்னது யோவா? ஆமாயா. முகி மரியாதை படிப்படியாக குறையுதே என மனதில் நினைக்க, இதை விடவும் குறையும் என்று அவள் கத்த, சத்தமா நான் பேசலையே, பின்ன எப்படி கேட்டுச்சு? உன்னோட தான் மானங்கேட்ட மைண்டாச்சே என்று சோனி அவனை பாரம். சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு. அவன் மைண்ட் வாய்ஸ் தான். ப்ளஸ் டூவில் நல்ல மார்க்குன்னு அப்பா இன்ஜினியரிங் சேர்த்து விட்டார். இன்ஜினியரிங் பிடிக்காம காலேஜில் சேர்ந்து நான்லாம் பப்ளிக் எக்ஸாமுக்கே மார்னிங் சீக்கிரம் எழுந்துச்சு படிக்காத பொண்ணு. என்னை போய் ஏழு மணிக்கு பஸ்ஸுன்னு அஞ்சு முப்பதுக்கு எழுந்திருக்க வச்சு சாப்பாடு தான் உயிர். மார்னிங் சாப்பாடு கட் பண்ண வச்சு வராத படிப்பை வர வச்சு அரியர் வச்சிடக்கூடாதுன்னு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அலாரம் வச்சு படிக்க வச்சு கல்ச்சுரல்ஸ் இல்லை, ஃபேர்வெல் டே இல்லை, சப்ப இது காலேஜே இல்லை. டென்த்து ப்ளஸ் டூக்கு கூட நான் ஸ்பெஷல் கிளாஸ் போனது இல்லை. இங்கே அதையும் செய்ய வச்சு ஒரு வேலையாக முடிச்சிட்டோம்னு நினச்சா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன எம்பிஏ படின்னு அட்மிஷன் போட இங்கே கூட்டிகிட்டு வந்திருப்ப என்று அவள் மூச்சு விடாமல் பேசி முடிக்க, ஆ என முகி வாயை பிளந்து கொண்டு இருக்க, இந்தா தண்ணி என கொண்டு வந்து கொடுத்தாள் சோனி. Thanks என்றவள் ஆதியை பார்க்க அவன் சிரித்து கொண்டிருந்தான். நம்ம நிலைமைய பார்த்தா அவருக்கு சிரிப்பு வேற வருதா? அவன் மேல் உள்ள கோபத்தையும் முகி மேல் காட்ட ஆரம்பித்தாள். அம்மா தாயே, உன்னோட ப்ராஜெக்ட் ஒர்க் அசைன்மெண்ட் எல்லாமே நான் செஞ்சு தரேன். காலில் விழாத குறையாய் கெஞ்ச, அப்போ எக்ஸாம் அது நீதாம்மா எழுதணும், யாரு சொல்லி தருவா? என் நண்பன் சொல்லி தருவான் என கூறியவன் அவளை உள்ளே இழுத்து சென்றான். அட்மிஷன் முடித்த கையோடு ஓடியவன்தான். ஐந்து நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் காலேஜ் வந்ததாய் தெரியவில்லை. நம்ம முகி பயதான்.